Aravind Talks நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கான ரெண்டாவது ப்ரோமோ பார்க்கும்போது எனக்கு செம சிரிப்பா இருக்குது. நான் நேத்தே சொன்னேன், முத்துக்குமரன் வந்து ஒரு டைலாக் பேசுறாப்புல, அந்த டைலாக் பேசுறதுக்கெல்லாம் முத்துக்குமரனுக்கு தகுதியே கிடையாது. ஏன்னா வந்தவங்க யாருமே முத்துக்குமரன் அட்டாக் பண்ணல. முத்துக்குமரன் நேற்று என்ன சொன்னார்னா, வெளியில நம்ம போனோடனே நம்மளை சுத்தி ஒரு விமர்சனம் வெளியில நம்ம போனோடனே நம்மளை சுத்தி ஒரு விமர்சனம் வரும்ல சார், அந்த விமர்சனத்தை தடுக்கிறதுக்கு இது வந்து ஒரு பயிற்சியா எங்களுக்கு தோணுச்சு அப்படின்ற மாதிரி சொன்னார் இல்லையா. வெளியில போன பிறகு உங்களுக்கு விமர்சனம் கண்டிப்பா வரும், அது வராம இருக்காது. ஆனா இந்த வீட்டுக்குள்ள வந்தவங்க யாருமே முத்துக்குமரனை விமர்சனமே பண்ணலையே ராசா அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம சொல்லியிருந்தோம். அப்ப முத்துக்குமரன் எப்படி இந்த கூச்சமே இல்லாம இந்த வசனத்தெல்லாம் பேசுறாரு? அந்த கைத்தட்டலுக்கு நேற்று பாத்தீங்களா முத்துக்குமரனுக்கு எப்படிப்பட்ட கிளாப்ஸ்? சௌந்தர்யா ஆட்கள்லாம் உள்ள போலன்னு நினைக்கிறேன். அதனால சௌந்தர்யாவுக்கு பெருசா கிளாப்ஸ் வரல. ஒரு பத்து பேர் தட்டியிருப்பாங்க, மீதி ஆட்கள்லாம் முத்துக்குமரன் ஆட்கள். நேற்று முத்துக்குமரன் டே போல இருக்கு. ஸோ அதனால ஏன்னா எனக்கு என்ன ஆச்சரியமா இருந்துச்சு தெரியுமாங்க, போன வாரம் முத்துக்குமரன் ஒண்ணுமே பண்ணல. ஒண்ணுமே பண்ணாத ஒருத்தனுக்கு எதுக்குடா எவ்வளோ கை தட்டுறீங்கன்னு எனக்கு புரியல. இப்ப அந்த வாரத்துல டாஸ்க்ல அவர் வந்து விஜய் சேதுபதியாவே இருந்தார், ஓகே. அப்படி ஜாக்லினும் இருந்தாங்கல்ல, ஜாக்லின் எவனாச்சும் கை தட்டினானா பார்த்தீங்களா? இல்லை. ஆசினி கேரக்டர் விட்டு அவங்க வரவே இல்லையே. இந்த தனலட்சுமி கேரக்டர்ல எப்போ தனலட்சுமியா இருந்தாங்க நம்ம சௌந்தர்யா? அஜித்தை பத்தி கேவலமா பேசிட்டு பேசுறது மட்டும் இல்லாம வெளியில ஒரு ஒரு முட்டு வேற கொடுக்குறானே. எனக்கு அன்னைக்கு வந்து அவங்க பேசுனது, சார் எனக்கு உங்களை பிடிக்கும் சார், ஆனா உங்களுக்கு வயசாயிருச்சு சார், வயசாகி இன்னும் நீங்க நடிச்சுக்கிட்டே இருக்கீங்களே. பிடிக்கும்ன்றது வேற, வயசாயிருச்சு நீங்க வயசாகி இன்னும் நடிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்றது கிண்டல் கிண்டல் தான் சரிங்களா. உங்களை பிடிக்கும், ஆனா நீங்க வயசாகி நடிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அது வந்து ஒரு சர்க்காஸ்டமா தான் பேசுறாங்க. அதை வெளியில எப்படி முட்டு கொடுத்துட்டானுங்க தெரியுமா? இப்ப அதான் இதுதான் பிஆர் உடைய திறமை, பிஆர் உடைய மகத்தான திறமை. பெருசா அஜித் ஃபேன்ஸ் வந்து இதுக்கு ரியாக்டே பண்ணலையே. பல பேர் இப்ப உருட்டுறானுங்க பாத்தீங்களா, எவங்களும் புது புதுசா சேனல் ஓபன் பண்ணி வச்சுக்கிட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டுறானுங்க. நானும் தலை ஃபேன் தான், நானும் தலை ஃபேனா இருந்தாலும் எனக்கு வந்து இதெல்லாம் பெருசா எனக்கு வந்து பெருசா தெரியல. அவங்க இப்படி தானே பேசினாங்க, எப்படி பேசினாங்க? வாங்க விவாதத்துக்கு வருவோமா? இப்போ நான் சொல்றேன், சரி இப்போ ஜாக்லின் சொல்றாங்க, எனக்கு எனக்கு வந்து தலையை பிடிக்கும், ஆனா வயசாகி இன்னும் நடிச்சுக்கிட்டே இருக்காரு அது வந்து அப்படின்னு சொல்லியிருந்தால் என்ன பண்ணுவீங்க? இதைத்தானே இந்த ஆங்கிள் தானேம்மா சௌந்தர்யா சொன்னாங்க. பிடிக்கும்ன்றது வேற, இப்போ ஒரு ஆக்டரா எனக்கு உங்களை பிடிக்கும், ஆனா நீங்க வயசாயும் நீங்க இன்னும் நடிச்சுக்கிட்டே இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்றது ஒரு விமர்சனம். இவனுங்க ரெண்டையும் ஒன்னா சேர்த்துட்டாங்க பாருங்க. தலைக்கு தலையை வந்து பிடிக்கும் தான் சௌந்தர்யா சொன்னாங்க, அப்படித்தான் அவங்க சொல்லியிருக்காங்க. உடனே இப்ப வெளியில வந்து இந்த மாதிரி பேசுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டை உருட்டி திசை திருப்பிட்டாங்க. கொடுவான்ற ஒரு நபர் மட்டும்தான் சௌந்தர்யா வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர் தீவிரமான தலை ரசிகன் போல. அவர் யாருன்னு இது வரைக்கும் அவர் ஸ்பேஸ்ல பேசி நான் பார்த்தது இல்லை, நான் போனதில்லை. இப்போ எனக்கு ஆர்வமா இருக்கு அவர் யாரு, எனக்கே அவரை பார்க்கணும்னு தோணுதப்பா. ஏன்னா அந்த ஒற்றை நபரை பார்த்து ஒட்டுமொத்த சௌந்தர்யா ஆர்மியும் பயப்படுதுங்க.
கொடுவா அப்படிங்கிற ஒரு நபர் ட்விட்டர்ல இருக்காரு, தீவிரமான தல ரசிகர். அவர் பேசுற பேச்சு இருக்குது எப்பா தெரிக்க விடுறாப்புல, ட்விட்டர்லயே தெரிக்க விடுறாப்புல, ட்விட்லயே தெரிக்க விடுறாரு. இன்னும் ஸ்பேஸ்ல பேசினாருன்னா அவ்வளவுதான் போல. அவர் ஒருத்தரை பார்த்து பயப்படுறானுங்க சௌந்தர்யா ஆர்மி ஃபுல்லா. அவர் மட்டும்தான் இந்த விஷயத்தை முன்னாடி இருந்து டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, சௌந்தர்யா பேசுறது தப்புன்னு சொல்லி. இதுதான் பிஆர் வச்சிருக்கிறதோட மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டே. நீ என்னதான் தப்பு பண்ணாலும் பாசிட்டிவா மாத்திடுவானுங்க, சரிங்களா? சோ இதை எதுக்கு நான் இப்ப சொல்றேன் அப்படின்னா, இதே தான் முத்துக்குமரனுக்கும் நடக்குது. முத்துக்குமரன் ஒண்ணுமே பண்ணல அப்படின்னாலும் பெருசா அவருக்கான வரவேற்பு வருது. இந்த ரெண்டாவது ப்ரோமோல நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பேசிதான் மாட்டிக்கிட்டாப்புல. ஆக்சுவலா விஜய் சேதுபதி என்ன கேட்கிறாரு, இந்த வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்து மண்டையை கழுவுறாங்க, இவங்க வந்து மண்டையை கழுவிட்டே இருக்காங்க அப்படின்னு நீங்க யாரை சொல்லுவீங்க அப்படின்னு கேட்கிற கேள்விக்கு ஆப்வியஸா எல்லாரும் யாரை சொல்லுவாங்க, ஃபேட்மேனை தான். ஏன்னா அவர் வந்ததுல இருந்து அதை மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு, வேற எதுவுமே பண்ணல. அவருடைய மிகச்சிறந்த ஒரு திறமை என்ன அப்படின்னா மேனிப்புலேஷன். அதை தான் வந்த டேல இருந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. டான்ஸ் ஆனார், அது வேற, அதை விட்டுருவோம். ஆகச்சிறந்த திறமை இவர்கிட்ட இருக்கிறது இந்த மேனிப்புலேஷன். ஏன்னா அவருக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லி எல்லாரும் நம்புறாங்க, புரியுதுங்களா? எல்லாம் தெரியும்னு சொல்லி எல்லாரும் நம்புறாங்க. ஆறு வருஷமா ரிவ்யூ பண்ணிட்டு இருக்காரு, ஒரு பெரிய மனுஷன், அவருக்கு தெரியாம இருக்குமா அப்படின்னு எல்லாரும் நம்புறதுனால அவர் எப்படி அதை பாசிட்டிவா மாத்திக்கிறாரு அப்படின்னா, அவர் சொல்றதா சரி, ஸோ நம்ம சொல்லும் போது இது வந்து கண்டிப்பா அவனுக்கு வந்து அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல ஆல்ரெடி அவங்கள கொண்டு வந்துடுறாரு. தன்னை பத்தியே பெருமையா பேசி அவங்கள கொண்டு வந்துடுறாரு. கொண்டு வந்துட்டு மேனிப்புலேட் பண்றாப்புல. இப்படி இந்த வீட்டுக்குள்ள வந்து ஒவ்வொருத்தர்கிட்டயும் போய் இவனை இவனோட சண்டை போட வைக்கிறது, நீ பணப்பெட்டி எடுத்துட்டு போன்னு சொல்றது, இது எல்லாமே இன்னைக்கு போட்டு உடைக்கிறாங்க, எல்லாருமே உடைக்கிறாங்க. ரயன் சொல்றாரு, என்ன பணப்பெட்டி எடுத்துட்டு போ, பணப்பெட்டி எடுத்துட்டு போனா உனக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொன்னாரு. ஏன்னா அவருக்கு என்ன பயம்னா, இந்த ஏஆர்எம் அப்படிங்கிற கான்செப்ட்ல இருக்கிற ஆர் அப்படிங்கிற ஒரே பேர் வந்து ரயன் தான். மேபி அந்த கான்செப்டை வந்து அப்படியே நம்ம பிரேக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரயனுக்கு டைட்டில் கொடுத்துருவாங்களோ அப்படின்ற ஒரு பயத்துல தான் ரயனை பெட்டி எடுக்க சொன்னார். ஜாக்லினுக்கும் சௌந்தர்யாக்கும் உள்ள சண்டை முட்டி விட்டதுக்கான ஒரே காரணம் இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கணும், அந்த அடிச்சுக்கிட்டு இதுல பிரியும் பார்த்தீங்களா ஓட்டு, அது மொத்தமா முத்துக்கு வரணும். அது வந்து அவருடைய ஒரு மிகச்சிறந்த ஒரு பிளான், சரிங்களா? இப்படி ஒவ்வொருத்தருக்கிட்டையும் பண்ணார் இல்லையா, அது வந்து ஒவ்வொருத்தரும் சொல்றாங்க. ரயன் சொல்றாரு, தீபக் சொல்றாரு. வந்த உடனே வந்து டீம் எல்லாம் போட்டு பயங்கரமா என்னென்னமோ பிளான்லாம் பண்ணாங்க சார், ஆனா ஒன்றும் முடியல சார் அப்படின்னு சொல்லி தீபக் சொல்றாரு. நெக்ஸ்ட் தான் நம்மளோட முத்து வராப்புல. முத்து எங்கள் சொத்து. முத்து வந்து என்ன சொல்றாரு, பணப்பெட்டியை பத்தி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன், அதாவது ஃபேட்மேன் என்னை கேட்டார் சார். நான் வந்து இல்லைண்ணே இது இப்படிதானே அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். அப்போ வந்தாங்க பாருங்க நம்ம ஜாக்லின், அப்போ வந்தாங்க பாருங்க நம்ம ஜாக்லின். ஜாக்லின் முன்னாடியே வந்து சொல்லிட்டாங்க, சார் இந்த மாதிரி வந்து இவங்க இவங்க தான் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு எல்லாரோட மண்டையும் கழுவுறாங்கன்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. இவங்க இப்படி முத்துக்குமரன் பேசும்போது ஜாக்லின் உள்ள புகுந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க, இல்லை சார் அவர் முத்துக்குமரன்லாம் ஒண்ணுமே சொல்லலை சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்னா முத்துக்குமரன் உண்மையாவே எதுவுமே சொல்லலை. இவர் மட்டும் இல்லை, ஃபேட்மேன் மட்டும் இல்லை, வந்தவங்க எல்லாருமே முத்துக்குமரனை பிரைஸ் மட்டும் தான் பண்ணாங்க. குறை சொன்னது, வெஞ்சன்ஸை தீர்த்துக்கிட்டது எல்லாமே மற்ற கண்டஸ்டன்ஸ் கிட்ட, அதுல முக்கியமா சௌந்தர்யா கிட்ட, நம்ம ஜாக்லின் கிட்ட, விஷால் கிட்ட, இவங்க கிட்ட தான், இந்த மூணு பேர்கிட்ட தான் அந்த வன்மத்தை தீர்த்துக்கிட்டாங்க. அருண் அருணை வந்து விஷாலையும் அருணையும் தான் டார்கெட் பண்ணாரு. இந்த நாலு பேர்கிட்ட தான் பேசினாங்க. தீபக் கிட்ட கூட பெருசா பேசல யாருமே. முத்துக்குமரன் முத்துக்குமரன் கிட்ட சுத்தமா பேசல. அதுவும் ஃபேட்மேன் வந்து அந்த சைடே டச் பண்ணல. ஒரே வார்த்தை என்ன சொல்லிட்டாரு எல்லார்கிட்டையும், முத்துக்குமரன் தான் டைட்டில் வின்னர், அதை நம்மளால மாற்ற முடியாது, நம்ம மத்தவங்களை அட்டாக் பண்ணுவோம்னு சொல்லிட்டாரு. அதுக்கேற்ற மாதிரி அந்த தற்குறிகளும் முத்துக்குமரனை விட்டாங்க. இது விஜய் சேதுபதி நீ கேட்கிறாரு. ஜாக்லின் சொல்லிட்டாங்களா? ஜாக்லின் சொன்னோடனே அவர் ஒண்ணுமே நீங்க கேட்கல தானே அப்படின்னு கேட்கும்போது ஃபேட்மேன் ஒத்துக்கிட்டாரு. நான் அவனை மண்டைய கழுவுல, ஆனா அவனோட ஒப்பீனியனை நான் கேட்டுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். மற்றவங்களை மட்டும் ஏன் மண்டையை கழுவுறீங்க? அதுதான் அவர் கேட்ட கேள்வி. இவன் தான் டைட்டில் வின்னர், இவன் தான் ஜெயிக்க போறான், நீ பெட்டி எடுத்துட்டு போயிரு அப்படின்னு சொல்லி மற்றவனுடைய மண்டையை கழுவி எதுக்காக இந்த கேமை நீங்க மாத்துறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அங்க வந்து ஃபேட்மேன் வந்து முழிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஸோ இன்னைக்கு ஒரு மெயின் டாப்பிக்காக ஃபேட்மேன் இருக்க போறாரு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. நீங்களே பா நீங்க இந்த வாரம் பார்த்துருந்தா உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நீங்க முத்து ஃபேனாக இருந்தாலும் சரி, யாரோடைய ஃபேனாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கிளியரா தெரிஞ்சிருக்கும். முத்துக்குமரனை எந்த விதமான அட்டாக்கும் பண்ணலை யாருமே. ஆனா முத்துக்குமரன் வந்து அவர் பேசுறதெல்லாம் அப்படியே எனக்கும் பண்ணாங்க, நான் இப்படி அதை சமாளிச்சிட்டேன்ற மாதிரி பேசுறாரு. ஸோ ஃபேட்மேனே புலகுறாரு விஜய் சேதுபதி, நீங்க பொல பொலன்னு புலகுறாரு, புலகட்டும், நல்லதுதான். இந்த மாதிரியான வேலைகள் பண்ணக்கூடாது, வீட்டுக்குள்ளே சரி வீட்டுக்கு வெளியவும் சரி. இது எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனா வெளியில நடக்கிற பிஆருக்கு நீங்க ஒரு முட்டு கொடுத்தீங்களே விஜய் சார், அது எனக்கு பிடிக்கவே இல்லை, அது எனக்கு சுத்தமா பிடிக்கல, தப்பு. அதனால தான் தீபக் இப்ப வெளில போயிட்டாரு. இந்த பிஆர்னால தான் தீபக் இப்ப வெளில போயிட்டாரு. ஜாக்லினை வெளில அமிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பாருங்க, நீங்க ஜாக்லின் நியாயப்படி ஓட்டிங் பேஸ் பண்ணி டாப் டூல இருக்கணும். ஆனா ஜாக்லினை வெளில அனுப்புறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். ஏன்னா தீபக்கே வெளில அனுப்பிட்டாங்களே. தெரியல எனக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரை உங்களை விடைபெறுவது நான் அரவிந்தன்.